மரியாளின் அருகினிலே மகிழ்வோடு அமர்ந்திருப்போம். மரியாளின் அருகினிலே மகிழ்வோடு அமர்ந்திருப்போம். மகிழ்வோம் புகழ்வோம் மரியின் மகிமை. புகழ்வோம் மகிழ்வோம் மரியின் புகழை. மரியாளின் அருகினிலே மகிழ்வோடு அமர்ந்திருப்போம்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, அன்னை மரியாளுக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்கின்ற போது தோல்வி இல்லை என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்று மாதத்தினுடைய மூன்றாவது சனிக்கிழமை. இன்று ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய அற்புதம் அளிக்கும் ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக 10:15 மணிக்கு அன்னைக்கு பிடித்தமான ஜெபமாலையும், அதனைத் தொடர்ந்து 10:30 மணிக்கு திவ்யநற்கருணை ஆசீர்வாதமும், இதோ அதனைத் தொடர்ந்து திருப்பலி முடிந்தவுடனே நோயாளிகளுக்காக விசேஷ பிரார்த்தனையும் எண்ணெயும் மந்திரிக்கப்படும். தொடர்ந்து குணமணிக்கு வழிபாடும் மதிய உணவும் வழங்கப்படும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நடக்கக்கூடிய இந்த ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய அன்னை அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்பி வந்த ஒவ்வொருவருக்கும் செய்து கொண்டிருக்கின்றார், பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். வாய்ப்பு கிடைக்கணும் ஒரு முறை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு நீங்களும் வருகை தந்து அன்னையுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்ல உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள், ஏதோ நடக்கக்கூடிய நற்கருணை, திருப்பலி மற்றும் குணமளிக்கும் வழிபாட்டில் உங்கள் ஒவ்வொருடைய சொந்த கருத்துக்களுக்காக ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இங்கே நடக்கக்கூடிய எல்லா சிறப்பு காரியங்களிலும் நிகழ்வுகளிலும் நினைத்து பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தி பகுதிக்கு வருவோம். இரண்டு நபர்கள் பேசிக்கொண்டார்களாம். இரண்டு பேரும் தன்னுடைய மூதாதையர்கள், நம்முடைய முப்பாட்டன் அல்லது பாட்டன் முப்பாட்டன் எப்படி இருந்தார்கள் என்று பிதற்றி கொண்டு ஒருவருக்கொருவர் அப்படியே பில்டப் பண்ணி பயங்கரமாக பேசி கொண்டிருந்தார்கள். அப்போது முதல் நபர் கூறினார், இதோ என்னுடைய முப்பாட்டன் செய்ததை நீ நினைத்து பார்த்தீர் என்றால் நீ ஆச்சரியப்படுவாய். ஏனென்றால் என்னுடைய முப்பாட்டன் தான் இதோ சூயஸ் கால்வாயை வெட்டினார் என்று கூறினாராம். அதற்கு இரண்டாவது நபர் கூறினார், இது என்ன பெரிய அற்புதம் அதிசயம், என்னுடைய பாட்டன் அவருக்கு அவருடைய முப்பாட்டன் எல்லாம் இணைந்துதான் டெட் சீ, அதாவது செங்கடல் என்று அழைக்கக்கூடியதை இதோ கொன்றார்கள். டெட் சீயை கொன்றவரே என்னுடைய முப்பாட்டனுடைய முப்பாட்டன் என்று கூறினாராம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படியாக இருவரும் தன்னுடைய தாத்தா பாட்டன் முப்பாட்டன் காலத்தை நினைத்து பார்த்து யார் பெரியவர் என்று விவாதம் நடத்தினார்களாம். நற்செய்தியிலே மத்தேயு நற்செய்தியாளர் ஆண்டவருடைய அந்த மூதாதையருடைய பட்டியலை நமக்கு விளக்கி கூறுகிறார். இந்த மூதாதையருடைய பட்டியல் எதற்காக கூறப்படுகிறது? இதுவோ அதை பெருமை பாராட்டுவதற்காகவோ அவர் எப்படிப்பட்ட அந்த தாவீது குலத்திலிருந்து பிறந்தார் என்பதை காண்பிப்பதற்காக மத்தேயு நற்செய்தியாளர் எழுதவில்லை. மாறாக இந்த வரலாற்று பின்னணியிலே இதோ பெண்களும் ஆண்களும் ஒடுக்கப்பட்ட பாவிகளும் அல்லது புறந்தள்ளப்பட்ட மக்களும் அத்தனை பேரையும் இதிலே ஒன்று சேர்த்திருக்கின்றார் மத்தேயு. அப்படி என்றால் ஆண்டவர் மெசியா வந்தது ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்காக அல்ல, மாறாக அவர் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபருக்காகவும் அவர் வந்தார் என்பதைத்தான் இந்த நாளில் இந்த மத்தேயு நற்செய்தியாளர் இதோ மூதாதையருடைய பட்டியலை அவர் கொடிட்டு காட்டுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு ஆண்டவருடைய பட்டியலை அறிந்து கொள்வதற்கு முன்பாக நம்முடைய மூதாதையருடைய பட்டியல் நமக்கு தெரியுமா? நம்முடைய தாத்தா யார் என்று தெரியுமா? தாத்தாவுடைய அப்பா யார் என்று தெரியுமா? அவருடைய அப்பா யார் என்று தெரியுமா? நம்முடைய முப்பாட்டன் முப்பாட்டனுக்கு முப்பாட்டனுடைய பெயர் தெரியுமா என்றால் அத்தனையும் ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் நாம் எப்படிப்பட்ட மூதாதையருடைய பாதையிலே நாம் வந்திருக்கின்றோம், அவருடைய குணநலங்களாம் என்ன, அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்ந்தார்கள், அவர்கள் எந்த ஊரை சார்ந்தவர்கள், எப்படிப்பட்ட பின்னணியிலே அவர்கள் இந்த குடும்பத்தை வழிநடத்தினார்கள், அவர்கள் கும்பிட்ட தெய்வங்கள் என்ன, அவர்கள் எடுத்த முடிவுகள் ஒரு சில முடிவுகள் என்ன என்றதெல்லாம் பார்த்தோம் என்றால் அவை அத்தனையும் நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த கேள்விகளுக்கு மத்தியிலே மத்தேயு நற்செய்தியாளர் இவ்வளவு பட்டியலை இடுகிறார். ஆனால் நமக்கு நம்முடைய தாத்தாவுடைய பெயர் கூட நிறைய பேருக்கு தெரிவதில்லை. தாத்தாவுடைய அப்பாவுடைய பெயர் என்ன என்று கேட்டாலும் தெரிவதில்லை. இதுவும் நம்முடைய குடும்பத்திற்குரிய பாட்டியுடைய பெயர் அல்லது அந்த பாட்டியுடைய பேர் என்ன என்று கேட்டாலும் கூட தெரிவதில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை நாம் நம்முடைய 2-3 அந்த வரலாற்று பின்னணி மட்டுமே நமக்கு தெரிகின்றதே தவிர மற்றவர்களெல்லாம் நமக்கு தெரிவதில்லை. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே நாம் நினைத்து பார்ப்போம். நம்முடைய மூதாதையர்களை நாம் அறிந்து கொள்வோம், அவருடைய உழைப்பை அறிந்து கொள்வோம், அவருடைய அந்த விசுவாசத்தை அறிந்து கொள்வோம், அவருடைய நம்பிக்கையை அறிந்து கொள்வோம். அதன்படி நம்முடைய வருங்கால சன்னதிகளை அப்படிப்பட்ட விசுவாசம் உள்ள பாதையில் வழிநடத்த இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். அம்மா, நீ இன்றி வெற்றிகளை நீ இருக்கின்ற போது தோல்வி இல்லை. காரியங்களின் உடனிருந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர். எங்களுக்காக நீர் ஏதோ உன்னுடைய மகனிடத்தில் அந்த கானாவூர் திருமணத்தைப் போல நீர் பரிந்து பேசி அத்தனை நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த இனிய நாளிலே இன்னும் பலதரப்பட்ட வேண்டுதல்களோடு விண்ணப்பத்தோடு ஜெபத்தோடு வந்திருக்கிறோம். அத்தனை உன்னுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். பிள்ளைகளுடைய படிப்பாக இருக்கலாம், தேர்வாக இருக்கலாம், திருமண காரியமாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், வேலைவாய்ப்பாக இருக்கலாம், அல்லது குடும்ப சமாதானமாக இருக்கலாம். எத்தனை எத்தனையோ காரியங்கள் கடன்பட்டு கிடக்கின்றார்கள், அல்லது பிள்ளைகள் ஏதோ ஒரு சிக்கலில் பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது அப்பா எனக்கு எத்தனை எத்தனையோ காரியங்கள் சொல்ல முடியாத நாங்கள் தவித்து கொண்டிருக்கிறோம். இது உதட்டில் சிரிப்பும் உள்ளத்தில் வேதனையோடு வந்திருக்கிறோம். அப்பா, ஏதோ தாயே அம்மா, நீர் உன்னுடைய மகனிடத்தில் பரிந்து பேசி அடுத்த முறை இந்த ஆலயத்துக்கு வருகின்ற போது நாங்கள் சாட்சியாக வர கிருபை தரும்படியாக எங்களுடைய வெளிநாட்டு பயணம் சிறக்கணும், குழந்தை செல்வம் கிடைக்கணும், நல்ல முறையில் வீட்டை கட்டி முடிக்கணும், அல்லது வேலை செய்கின்ற இடத்துல ஒரு சில பிரச்சனைகள், துன்பம், துயரம், தேவையில்லாத மன அழுத்தங்கள், அல்லது இன்னும் அதிக வேலை பொழுது, அல்லது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, கடன் சுமை அத்தனையிலிருந்தும், அல்லது குடிப்பழக்கம் அத்தனையிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை தரும்படி இதோ தாயே உன்னுடைய பாதத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். நல்ல பிதாவே, ஆமேன்.
ஜெபத்தில் நிலைத்தவள் என்றும் ஜெயத்தை தருபவள். ஜெபத்தில் நிலைத்தவள் என்றும் ஜெயத்தை தருபவள். தாய்மையின் குலவிளக்கு, சேய்மையின் ஒளி விளக்கு. தாய்மையின் குலவிளக்கு, சேய்மையின் ஒளி விளக்கு. மரியாளின் அருகினிலே மகிழ்வோடு அமர்ந்திருப்போம். மரியாளின் அருகினிலே மகிழ்வோடு அமர்ந்திருப்போம்.